எல்லாத்தையுமே பொத்தாம் பொதுவாக வந்து மிஷின் மேலே போயிட்டு சொல்கிறதோ இல்லை வாக்காளர்கள் நீக்கிறதோ சொல்கிற அந்த பிரச்சாரம் இருக்கும், இல்லை அது உண்மையாக கூட இருக்கலாங்க. பட் ஆனால் இப்படி தோக்குறதுன்றது அவங்கள வந்து பரிசீலனை பண்ணணும். அதாவது இப்போ வந்து ஒரு 10 சீட்டில் ஆட்சி போகுது, 15 சீட்டில் ஆட்சி போகுது அப்படின்னா வந்து ஓகே. இந்த மாதிரி வந்து ஒரு 243 சீட்டில் 202 சீட்டு பிஜேபி கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னா அப்போ உங்களோட அந்த அரசியல் போக்குலேயும் உங்களோட அரசியல் பார்வையிலையும் உங்களோட பிரச்சாரம் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றி அமைக்கணும். அவங்களுக்கு வந்து இது வந்து இந்துத்துவான்னு அவங்க பேசுகிறாங்கன்னா நீங்கள் அதை பேசவே கூடாது. ஆமாம், அவங்க பண்ணுறது இந்துத்துவானா பண்ணின்னு போட்டோம், உங்களுக்கு முடிஞ்சால் நீங்களும் இந்துத்துவா பண்ணுங்கள், இல்லைன்னா இப்படி தான் தோப்பீங்க. இதுதான் உங்களுக்கு பீகார் மக்கள் காட்டியிருக்காங்க. அதாவது மண்டல் அரசியல், மந்திர அரசியல்னு ரெண்டு இருக்குங்க. மண்டல் அரசியல்ன்றது அந்த ஓபிசியோட போலரைசேஷன் வச்சு ஒடுக்கப்பட்டவர்கள் கீழே இருக்கவங்களாம் மேலே வரணும்னு சொல்லக்கூடிய பண்ண அரசியல். அது லாலு பிரசாத் அவர்கள் ஒரு காலத்தில் ஜெயலலிதா, அதற்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி, அப்புறம் லாலு பிரசாத் யாதவ் முன்னாடி அந்த சைடில் உத்தரப்பிரதேசில் வந்து முலாயம் சிங் யாதவ்லாம் பண்ணாங்க. அப்போ அவங்களோட அந்த பீரியடில் வந்து மண்டல் கமிஷன் வந்த உடனே அன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணி பண்ணதுன்றது அன்னைக்கு இருந்தது. அப்போ அந்த பேட்டர்ன் போயிட்டு இன்றைக்கி வந்து மந்திர அரசியல்னு வருது. அப்போ அந்த மந்திர அரசியலை வந்து வியூகத்தை உடைக்க முடியாதுன்னெலாம் கிடையாது. எந்த ஒரு வியூகத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் பண்ணி அறுவடை செய்யுங்கன்னா உடைக்க முடியும். ஆனால் இவர்களுக்கு அதை தாண்டி எப்படி அரசியல் செய்வது என்று தெரியவில்லை.